Suriya வுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் 115 days ஓடின படம் அதுதான். ஒன்று ஃபஸ்ட்டு படம் 100 நாளுக்கு மேலே ஓடின படம் தான்.
முதல் படம் 100 நாளைக்கு.
பேர் வாங்கின படம்லாம் இருக்குது, ஆனால் ஓடின படம் அதுதான். அரசியலுக்கு ரஜினி வர்ற மாதிரி ஒரு மூடு இருந்தது நேரம் அது. அதனால் அந்த டைலாக் நான் போட்டேன் அந்த இடத்துல. அவர் ரஜினி சார், கண்ணா அதெல்லாம் வேணான்னு அதிலே சொல்லுவார். கண்ணா அதில் வேணாம் சொல்லுவார் அந்த டைலாக்ல படத்தில். அதெல்லாம் கிடையாப்பா, உன் வெயிட் உனக்கு தெரியாது, உன் தூக்குன்னு. ரஜினி வெயிட் ரஜினி தீரன் நாங்கள் சொல்லுவோம் அந்த இடத்துல.
ஆஹா!
ஆ ஒன்று ரஜினி, ஆ சூப்பர் Ramesh Kanna, Ramesh Kanna super, Ravi எழுது எழுது நல்லா இருக்குது டைலாக் அப்படி உடனே பாராட்டுவார் ரஜினி சார் பொறுத்த வரைக்கும்.
ஆ.
அப்புறம் அது கேப்ஷனே போட்டார் படத்துக்கு. என்ன டென்ஷன் ஆகும் ஒருத்தர் பார்த்தா அஜித் பின்னாடி வந்து தோளில் கை போட்டுன்னு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு.
<laughs>
இல்லைப்பா ஒரு படம் ஒன்று நடிச்சிட்டு இருக்கிறேன், அது படம் பேர் கூட தெரியாது எனக்கு, விக்ரம் சார் படம். அவர் கூப்பிட்ற ஒரு ஆஃப் டே எப்படி நான் போக முடியும் அஜித், நீயே சொல்லுன்னு. சரி போயிட்டு வாங்க அப்படின்ட்டு. ஆஃப் டே அஜித்து, Devayani, ஹீரா உட்காந்துருக்காங்க. இங்கே தான் கோடம்பாக்கத்தில் ட்ரஸ்ட் பொறுத்தர் வீடு தான் ஷூட்டிங்.
ம்.
ஆமாம், ஆதவன்.
அத முன்னாடியே சொல்லியிருந்தீங்க. உங்களோட ஸ்டோரி தான் அது ஆக்சுவலா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரவிக்குமார் சார் தான் டைரக்ட் பண்ணணும்னு நீங்களே பிளான் பண்ணியிருந்தீங்களா? இல்ல.
அப்படிலாம் கிடையாது. அந்த கதை ஆக்சுவலாக விஜயகாந்துக்கு எழுதின கதை.
Oxygen Cinema வியூவர் எல்லாருக்குமே வணக்கம். நான் விஜய் ஜெகா. ஸோ ஆக்சுவலாக ஆக்டர் அண்ட் டைரக்டர், அதையும் தாண்டி நம்மளுடைய 90s kids எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பெஸ்ட் என்டர்டெய்னர் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம கூட Ramesh Kanna சார் இருக்காங்க.
ஓகே, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், ஹாப்பியாக இருக்கிறேன்.
இப்போ அடுத்து உங்களுடைய அந்த ஃபிலிம் ஜேர்னியை பற்றி நிறைய பேச போகிறோம் சார். உன்னை நினைத்துலையும் அந்த படத்தோட காமெடியுமே எல்லாமே பயங்கரமாக இருக்கும்.
பெரிய விஷயம் இல்லை, சினேகா உங்கள் அம்மா இருக்காளே கொடுமைக்காரி அப்படின்னு நான்.
<laughs>
அது பெரிய ஹிட்டு இல்லை அது.
ஆமாம் சார்.
இன்னைக்கு கூட விக்ரம் சார் பையன் கனிஷ்கா ஹீரோ ஆகிட்டாரே, அவர் நிறைய படம் ஹீரோ பண்ணுறாரு.
ம்
அவர் சொல்லுவார் எனக்கு அவங்க அப்பா கிட்ட, உங்கள் படத்தில் எல்லா காமெடியோட எனக்கு பிடிச்சது உன்னை நினைத்தில் சினேகா காமெடி தான் சொல்லுவார்.
ம்
அதை பார்த்தா சிரிப்பு.
ஆமாம் சார். அது எப்பிக்கான ஒரு சீன். இப்போ காமெடி சீன்ஸ்லாம் கட் பண்ணி டிவியில் போடும்போது அந்த சீனை தான் போடுவாங்க.
ஆமாம், அது தள்ளி விட்டு பக்கெட்லாம் உடஞ்சி நான் கீழே விழுந்து அந்த மாதிரி ஏண்டான்னு காளி மாதிரி வரும் சினேகா.
ஆ,
நல்ல அது பெரிய லெவல் ரீச் ஆச்சு அது. Suriya வுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் 115 days ஓடின படம் அதுதான்.
உன்னை நினைத்து தான் முதல் படம் 100 நாளைக்கு மேலே.
ஒன்று ஃபஸ்ட்டு படம் 100 நாளுக்கு மேலே ஓடின படம் தான்.
ஓகே. ம்
அது பேர் வாங்கின படம்லாம் இருக்குது, ஆனால் ஓடின படம் அதுதான். அதுக்கப்புறம் தான் பிதாமகன். பிதாமகன் நல்லா பேர் வாங்கிச்சு. ஆனால் 115 டேஸ்லாம் ஓடலை, இது ஓடிச்சு படம். அந்த டெடிகேஷன் தான் அவர் எப்போவுமே 24 மணி நேரம் அதே தான் திங்க் பண்ணுவார். அப்படியே படம் அதேமாதிரி நடித்து முடித்த உடனே டைரக்டர் ஓகே சொல்லணும்னா அவர் வருத்தப்பட்டு உட்காந்துருப்பார்.
ம்
அப்படி என்ன கூப்பிட்டு கேட்போல, என்னப்பா டைரக்டர் ஓகே கூட சொல்ல மாட்டேன். எங்கள் டைரக்டரை பொறுத்த வரைக்கும் ஓகே இல்லைன்னா உடனே ஓகே இல்லை சொல்லிடுவார். ஓகேனா தான் சைலண்டாக இருப்பார், நீ கவலைப்படாதேன்னு நான். எல்லாத்துலேயும் டைரக்டர் என்ன நினைப்பாரோ, நம்ம கரெக்டாக பண்ணிட்டோமோ அந்த எண்ணம்லாம் அவருக்கு இருக்குது.
Super sir. ஏன்னா அந்த படத்தில் அந்த சீன்ஸும் சரி, பாட்டு ஃபஸ்ட்டு சகலகலா வல்லவன் கமல் சாருடைய பாட்டு தான் எல்லா நியூ இயருக்கும் போடுவாங்க.
ஆமாம், இது அடுத்தது.
இந்த சாங்கை தான் போடுவாங்க.
அதில் விட கேரளாவில் வந்து ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 31 போடுற சீன் அதுதான். என் நானும் Suriya பேசுவோம்ல, நாளைக்கு நியூ இயர்டா, எல்லோரும் ஜாலியாக இருப்பாங்கடா.
ஆமாம், அந்த ஆஹா.
அது கேரளாலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, சார் உங்கள் மேட்ரு தான் இப்போ ட்ரெண்டிங் போயிட்டுருக்குதுங்க கேரளாவில்.
<laughs> ஸோ அந்த அளவுக்கு பயங்கர ரீச்சு
ஆமாம், கரெக்டாக லைஃபோட ஒட்டி போகுதுல்ல.
சார். இப்போ அதே மாதிரியே வந்து டயலாக் ரைட்டிங் வந்து சார், அது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் கிடையாது. ஆக்சுவலாக ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். ஏன்னா ஆடியன்ஸ் வந்து தேட்டரில் அதை எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
ஆமாம், அதுதான் முக்கியம்.
ஸோ
முக்கியமாக அதனால தான் கதை எழுதுகிறவர் என்ன சொல்லுவாங்க, கதாசிரியர்னுவாங்க, டைரக்டர் டைரக்டர்னுவாங்க, வசனம் எழுதுகிற மட்டும்தான் வசன கர்த்தான்னுவாங்க தெரியுமா? ஏன்னா அந்த சீனை கொண்டு போய் அந்த டைலாக் மூலமாக சேர்க்கணும்,
ஏன்னா டயலாக் மூலியமாக தான் ஒரு ஒரு பெர்ஃபார்மருமே வெளியே தெரிவாங்க.
வெளியே தெரிவாங்க. அந்த கதையினோட போக்கு மாறும். எல்லாம் உள்ளே நினைக்கிறது வார்த்தைகள் மூலம் தான் சொல்ல முடியும்.
கண்டிப்பாக சார். இப்போ சும்மா அதிருதுலன்னா நமக்கு சூப்பர் ஸ்டார் நினைவுக்கு வந்துருவார், லக்க லக்க லக்கலானா ஜோதிகா நினைவுக்கு வந்துருவாங்க.
அப்புறம் அப்போ வரும். வருதுன்னா அது காரணம் வந்து அந்த டைலாக்ஸ் தான்.
ஸோ இந்த மாதிரி
அந்த டைலாக் பஞ்சஸ் கரெக்டாக இருந்தால் பெருசாக ஒர்க் அவுட் ஆகும். ஒன்று ஆண் பாவத்தை நான் நிறைய ஆண் பாவம் டைட்டில் நான் தான் வச்சேன். சீதான்ற பொண்ணுக்கு பேர் டைட்டில் நான் தான் வச்சேன் ஆண் பாவத்தில். அதில் கிட்டத்தட்ட 80% சீன்ஸ் நம்மளுக்கு இருக்குது. அதில் நிறைய டைலாக் எழுதி அதில் ஒரு உதாரண டைலாக், ஏன்டா எங்கள் அம்மா கட்டிக்கிறேன், ஆமாம் எங்கள் அம்மா நீ கட்டல உங்கள் அம்மா நான் கட்டிக்கூடாதான்னு பண்ணுறது. அதெல்லாம் பெரிய லெவலில் ரீச் ஆச்சு. அந்த டைலாக்ஸ் தான் போய் மக்களை போய் டக்குன்னு ரீச் ஆகிடும், புரிய வைக்கிறது.
ஓகே. ஸோ
அதனால் டைலாக்ஸ் ரொம்ப கஷ்டம். அந்த சீன் ஓப்பனிங் எப்படி எழுதணும், எண்ட் அந்த சீன் எப்படி முடிக்கணும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக முடிக்கணும்ல. சும்மா வள வளன்னு பேசினா யார் பார்த்துட்டு இருப்பாங்க, பார்க்க மாட்டாங்க.
கண்டிப்பாக KS Ravikumar sir வந்து ஹீரோயினை விட உங்களை தான் வந்து அதிகமாக சீனை காட்டுவாருன்னு நினைக்கிறேன்.
<laughs>
ஏன் அப்படின்னா முத்து படம் டைட்டில் வந்து வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு இன்ட்ரோ சாங்கில் வரும், சூப்பர் ஸ்டார் ஒருவர் பயங்கரமாக ஒரு ஷாட் உங்களுக்குன்னு வச்சிருப்பாங்க, நீங்கள் சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்க இப்படி அழகா.
ஆ ஆ
விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி.
இப்போ வடிவேல் சார் இருப்பார் காட்டில், ஹீரோயின் மீனா இருப்பாங்க காட்டில்.
<laughs>
சூப்பர் ஸ்டாரை காமிச்சதுக்கு அப்புறமா அந்த பாட்டில் உங்களை காமிச்சிட்டாங்க. அந்த பாட்டு வரும்னு வரும்போது ஆ
உலகை நினைப்பவன் அறிவாளின்னு போடுவார் என்ன ரவிக்குமார் சார் நம்ம கொடுத்த ஒரு கிஃப்ட்டு மாதிரி, அது வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி ட்ராமா சீனில் வந்து நான் சொல்லலை, முத்து நம்ம தான் ஏன் மேடை ஏற்றி விடணும் அப்படின்றது. அப்போல்லாம் அரசியலுக்கு ரஜினி வர்ற மாதிரி ஒரு மூடு இருந்தது நேரம் அது. அதனால் அந்த டைலாக் நான் போட்டேன் அந்த இடத்துல. அவர் ரஜினி சார் கண்ணா அதெல்லாம் வேணான்னு அதிலே சொல்லுவார், கண்ணா அதில் வேணாம் சொல்லுவார் அந்த டைலாக்ல படத்தில். அதெல்லாம் கிடையாப்பா, உன் வெயிட் உனக்கு தெரியாது முத்து, தூக்குன்னு. இல்லை ரஜினி வெயிட் ரஜினி தெரியாதுன்னு நாங்கள் சொல்லுவோம் அந்த இடத்துல. அப்படி பெருசாக ஒர்க் அவுட் ஆச்சு. அப்போது எங்கே வரும், எப்போ வரும், எப்படி வருவேன் டைலாகெல்லாம் எங்கேயோ போய் நம்ம போட்ட டைலாக் தான் எல்லாம் அதில் எங்கேயோ போயிடுச்சு அது.
ஐயோ என்ன மாதிரி சீன் சார் அது பா சார். நீங்கள் தான் அது.
ஆமாம், அந்த ஸ்பாட்டில் சொல்கிறது தான் அந்த நேரத்தில்.
ஓகே சார்
நானும் ரவிக்குமாரும் உட்காந்து பேசுவோம் டைலாக்கு. அப்போ அவர் ஒன்று கவுண்டர் அடிச்சு அவர் கவுண்டர் சொல்லுவோம்ல, அப்போ வர்ற கவுண்டர்ஸ் தான் அதெல்லாம்.
பா.
ரஜினி சார் உட்காந்துருவார், அவரும் கவுண்டர் சொல்லுவார்.
ஓகே. அவரு ஆக்சுவலாக டீமோடையும் உட்காந்து பேசுவாங்க.
முதல்ல ஸ்க்ரீன் ப்ளே, அப்புறம் டைலாக்ஸ் எழுதிடுவோம், அப்புறம் ஸ்பாட்டுக்கு வருவோம்.
ம்.
ஸ்பாட்டில் இன்றைக்கி இந்த சீன் எடுக்கிறோன்னா அந்த சீன் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த சீன் ஒரு தடவை படிப்போம். படிக்கும்போது சில ஐடியாஸ் வரும்ல, அதை இன்க்ளூட் பண்ணுவோம். அப்படி இன்க்ளூட் பண்ணுற டைலாக்ஸ் தான் அதெல்லாம் பெருசு பெருசாக ஒர்க் அவுட் ஆகும். அது ஒன்றும் இல்லை, இந்த கோச்சடையானோட டைலாக் எழுதியிருப்பேன். அதில் நாசர் சொல்லுவார், உங்களுக்கு இங்கேருந்து தப்பிப்பதற்கான வாய்ப்பே உனக்கு கிடையாதுன்னு நாசர். அது டைலாக் ரஜினி சார், நானும் ரவிக்குமார் சார் எழுதிட்டு இருக்கிறோம். படிக்கிறார் ரவிக்குமார் சார். ஒன்றா நான் டைலாக் போட்டேன், வாய்ப்புகள் அமையாது, நாம் தான் அமைத்துக் கொள்ள வேண்டும்.
ஆஹா!
ஆ ஒன்று ரஜினி, ஆ சூப்பர் Ramesh Kanna, Ramesh Kanna super, Ravi எழுது எழுது நல்லா இருக்குது டைலாக்.
ஆ.
அப்படி உடனே பாராட்டுவார் ரஜினி சார் பொறுத்த வரைக்கும். அப்புறம் அது கேப்ஷனே போட்டார் படத்துக்கு. ஆமாம் ஆமாம், Padaiyappa.
So Padaiyappa. Padaiyappa one of the most wanted our 90s கிட்ஸோட ஃபேவரட் ஃபிலிம் சார் அது.
ஆமாம்
ஏன் அப்படின்னா, டிவியில போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாங்க,
முத்து Padaiyappa அத சலிக்கவே சலிக்காது சார்.
சலிக்கவே சலிக்காது. அதுலேயும் அந்த லவ் லெட்டர் கொடுக்குற எபிசோட் நான் வச்ச எபிசோட்.
அது ரொம்ப எமோஷனா வேற இருக்கும். இனிமே இது எதுக்கு? அப்படின்ட்டு.
கீழ்ச்சி போகிறது அது ரஜினி சார் சொன்னது.
ரஜினி சார் சொன்னாரு. ஓகே.
நான் சொன்னது லவ் லெட்டர் கொடுக்க ட்ரை பண்ண ட்ரை பண்ண ட்ரை பண்ணுவேன், கடைசி வரைக்கும் கொடுக்க முடியாது.
ஓகே.
கல்யாணம் ஆன பிறகு போய் கொடுப்பேன் நான் சௌந்தர்யாவுக்கு. காமெடியாக முடித்தேன். அவர் அது வேணாம், அவனுக்கு சென்டிமெண்ட் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அப்போ தான் உன்னிடத்தில் ரிலீஸ் ஆகி பெருசாக போய் ரீச் ஆகிடுச்சு.
ம்.
உன்னிடத்தில் கொடுத்தேன்ல, அதில் நான் கார்த்திக் திருடன் சொல்லும்போது கிளாஸ் உடச்சி எமோஷன் ஆகும்ல, அதை அவர் சொன்னால் அந்த சீன் ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமா.
இப்போ இருக்கிற காமெடியன்ஸ்லாம் காமெடி பண்ணலாம், விவேக் வடிவெல்லாம் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் சென்டிமெண்ட்டு பண்ண முடியும் உங்களால் தான் பண்ண முடியும், அதனால் நீங்கள் தான் அந்த பண்ணணும்னு சொல்லிட்டு லெட்டர் கிழிச்சு போடுற மேட்ரு ரஜினி சார் சொன்னது தான் அது.
அது ரொம்ப எமோஷனலா டச் ஆகும்.
அது இன்றைக்கி வரையும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகுது.
பின்ன நம்ம ரஹ்மான் சாரும் அப்படியே மியூசிக்ல பயங்கரமா அது சூப்பரான சீன் சார் அது. Okay sir. இப்போ ரவிக்குமார் சார் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி Ramesh Kanna வந்து எதா இருந்தாலும் ரொம்ப ஓப்பனா சொல்லிருவாப்ல.
ஆமாம்,
பிடிக்கலன்னா பிடிக்கல. ஐயய்ய! நல்லா இல்லப்பா அப்படின்னு சொல்லிடுவாருன்ட்டு. ஸோ அந்த ஒரு விஷயத்த ஓப்பன் அதான நல்ல ஒரு ஹெல்த்தியான விஷயமும் கூட. இது
நான் ஓப்பனாக சொல்லிடுவேன். அது ரவிக்குமார் சாருக்கும் பிடிக்கும். அது சொல்கிறானே, சிலவங்களுக்கு கோவம் வரும்ல, மறுத்து அது அவருக்கு கோவம் வராது.
ஆ. ஆமா.
ஏன் சொல்கிறான்னு திங்க் பண்ணுவார். உடனே திங்க் பண்ணி அதுக்கு வேறு ஆல்டர்னேட்டிவ் அவர் கண்டுபிடிப்பார். நல்லா நம்ம சொல்லிடலாம், நல்லா இருக்குன்றது என்னன்றது அவர் தானே கண்டுபிடிக்கணும்.
சார் இப்போ நாங்க ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம் சார். Padaiyappa படம் வந்து கிட்டத்தட்ட டியூரேஷனே ரொம்ப அதிக மணி நேரம் இருந்ததாகவும், அதுக்கப்புறம் கமல் சார் கால் பண்ணி சூப்பர் ஸ்டார் 2 இன்டர்வல் விடுன்னு சொன்னதாகவும், கமல் சார் கால் பண்ணி இந்த மாதிரி ரஜினி இந்த மாதிரி நீங்க ரவிக்குமார் என்ன சொல்றாரோ அதை கேட்டுக்கோங்க.
ஆமாம் ஆமாம், 2 இன்டர்வல் விடு, 2 இன்டர்வல் விடுன்னாரு. ஆ ஆமாம்,
நம்ம ஆடியன்ஸ் வந்து அதுக்கு செட் ஆகாது இந்த விஷயம் வந்து அப்படின்ற மாதிரி சொன்னா இது ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ கரெக்டு. அப்போ சங்கம்னு ஒரு படம் ராஜ்கபூர் 2 இன்டர்வல் விட்டார்.
சங்கம். ஓகே, ஓகே. சங்கம் படம். ஆ.
அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டபுள் இன்டர்வல் விட்ட படம் இந்தியாவிலேயே.
ஓகே.
இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி எடுத்திங்கன்னா ராஜ்கபூர் சங்கம் வைஜெயந்தி மாலா நடிச்சிருப்பாங்க.
ம். ம்.
டபுள் இன்டர்வல் வச்சு சாந்தியில் ஓடிச்சு, 100 டேஸ் ஓடிச்சு.
ஓகே.
2 இன்டர்வல் விட்டாங்க, 4 ஹவர்ஸ் ஓடும் படம். அது மாதிரி விடலான்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக சொன்னாங்க. அப்புறம் கமல் சார் அதெல்லாம் வேணாம், ரவிக்குமார் என்ன சொல்ல ஏன்னா அவருக்கு தெரியும் எல்லாமே. அதனால தான் குறைச்சோம். இல்லைன்னா 2 இன்டர்வல் எவன் பார்க்குறது உட்காந்து.
<laughs> சார் இப்போ அந்த டைமில் ஆமாம்,
இப்போ ஓடின அப்புறம் பார்ப்பாங்க. அப்போ திடீர்னு அந்த நேரத்தில் மிஸ் ஆயிடுச்சுன்னா ஃபயர், மிஸ் ஃபயர் ஆயிடுச்சுன்னா அசிங்கம் இல்லை.
ஏன்னா அவரோட கெரியரில் ஒரு பீக்கான படம் தல அஜித்தை வச்சு ஒரு படம் பண்ணிட்டீங்க.
தொடரும்
ஸோ அதுக்கப்புறமா எங்கே இன்னும் எப்போ டைரக்ட் பண்ணுவாங்கன்ற மாதிரி.
தொடரும்னு அதுதான் டைட்டில் வச்சேன். நிறைய தொடர்ந்து படம் பண்ணணுன்னு.
<laughs>
அதுக்கப்புறம் ஒரு படம் பண்ணல தொடர்ந்து. அப்புறம் கதை எழுதுனேன், டைலாக் எழுதுனேன், ஆனால் டைரக்ட் பண்ண முடியல.
ம்.
ஏன்னா டைரக்ட் பண்ணால் 6 மாதம் 3 மாதம் போயிடும்பா. டிஸ்கஷன் 1.5 மாதம் போயிடும், ஷூட்டிங் 1.5 மாதம் போயிடும், மினிமம் 5 மாதம் 6 மாதம் வேஸ்ட்டாக போயிடும். அந்த 5 மாதம் நான் இப்போ ஒரு 10 படம் நடிப்பேன். அது முக்கியமாக அது முக்கியமாக அப்படி ஆயிடுச்சு நமக்கு நிலைமை. அது மட்டும் யாராவது டைரக்ஷன், எதுக்கு டைரக்ஷனு வந்து நெக்ஸ்ட்டு போய் அப்படின்னு நம்ம போய் கதை சொல்ல போகலாம். அந்த ப்ரொடியூசர் பெரிய ஒரு கேரக்டர் பண்ணிவிடுங்க அப்படின்வாங்க. கதை அப்புறம் பார்த்துக்கலாம்னு கண்டுக்க மாட்டாங்க.
ஓகே. ஸோ ஏன்னா கேரக்டராக அந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்மராக.
அப்படியே அப்படி முடிஞ்சிடுச்சு. அதனால் அப்புறம் ரெண்டாவது வந்து இப்போ வந்து ஸ்டைல் ஆஃப் cinema மாறி போச்சு.
ம்.
அந்த காலத்து எங்கள் ஸ்டைலில் ஒரு கதை, சென்டிமெண்ட்டு, ஃபீலு, லவ்வு அதெல்லாம் கிடையாது. இப்போல்லாம் ஒரு ட்ரக்ஸ் விற்க வேண்டியது தான், துப்பாக்கி சுட வேண்டியது தான், ரத்தத்தை ஊற்ற வேண்டியது தான். அந்த மாதிரி கதையெல்லாம் நமக்கு பண்ண தெரியாது, நம்ம பண்ணவும் முடியாது, நமக்கு அந்த நாலேஜும் கிடையாது. அந்த ஸ்டைல் ஃபார்மேஷன் மாறி போச்சுல்ல.
ம்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம போயிட வேண்டிய உலகத்தோட ஒட்ட ஒழுகல்னாரு திருவள்ளுவர் தான் உண்மை.
Okay sir. இப்போ தொடரும் அஜித் சாரும் கெரியரில் வந்து நம்ம அடுத்த ஒரு பெரிய இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு அந்த டைமில் அவரோட க்ரோத்லாம் செம்மையாக இருந்துச்சு அந்த டைம்.
ஆமாம் ஆமாம். இல்லை, காதல் கோட்டை பெரிய ஹிட்டு இல்லை, பெரிய ஹிட்டு காதல் கோட்டை.
ம்.
அதே பேர் வச்சு தான் எடுக்கிறேன் தொடரும்.
ம்.
ப்ரொடியூசர் சொல்கிறார், நான் மாட்டேன்றேன். அஜித் பண்ண மாட்டாப்புல, இப்போ தான் காதல் கோட்டை ஓடுது, நீங்கள் வேறு அதே Devayani போடுறேன்றீங்க, அதே ஹீரோ போடுறேன்றீங்க, என்ன வளர்றீங்களா, அவன் மார்க்கெட்டை கெடுக்க பார்க்க நான் திட்டின்னு இருக்கேன் நான். இல்லை நீ போய் சொல்லிட்டு வா, நாங்கள் சொல்லியிருக்கோம் அப்படின்னாங்க ப்ரொடியூசர். யார்? ஜெமினி கலர் ஃபிலிம் லேப்டாப் தான் ஓனர், அவர் தான் ப்ரொடியூசரு. ரமணான்னு ஒருத்தர், பாலா எஸ்பிபியோட மச்சான் ஒருத்தர் கிருஷ்ணா, அவங்களாம் தான் ப்ரொடியூசர்ஸ். நேராக போய் கதை சொல்லிட்டு வந்துட்டேன். அப்போ தான் அந்த இது நடிச்சிட்ருக்கார் வாலி. நாங்கள் சொல்லிட்டு வந்துட்டேன். நான் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் திடீர்னு பார்த்தா ஓகேன்ட்டார். ஏன் ஓகேன்னான்னு கேட்டேன். நாங்கள் சொன்னோம், இந்த மாதிரி Ramesh Kanna ரொம்ப அதிர்ஷ்டமான பையன், எந்த படமும் வராது, சென்சாராகி நின்று போச்சு படம், 3 நாள் பூஜையில் படம் நின்று போச்சு, 5 நாள் பூஜை நின்று போச்சு, ஒரு விதமான சக்ஸஸே இல்லாத ஒருத்தன் அப்படியா சொல்லுவாங்க.
ம்.
அது அஜித் பஸ் சிரிச்சுட்டு பாவம் ரொம்ப கஷ்டப்படுறான் போல இருக்குது, சரி ஓகே கொடுங்க போகலாம் அப்படின்னு கொடுத்தாப்புல. அது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். அதான்ப்பா நன்றும் தீதும் பிறர் தரவாரா. நம்ம நல்ல டைம் தான் கடவுள் அங்கே கொடுப்பார். If God is giving you, ஒருத்தரும் உன்னை தடுக்க முடியாது. அவர் கொடுக்கலன்னா யார் கொடுத்தாலும் நிற்காது. அதான் உண்மை.
ஓகே சார். இப்போ உங்கள் கையில் தான் அஜித் சாருடைய கால் ஷீட்டே இருக்குது அப்படின்றப்போ அந்த டைமில் உங்களுடைய ஒர்க்காக வந்து, ஏன்னா ரொம்ப ஒரு தூக்கமே இல்லாமல் தான் வேலை பார்த்துருப்பீங்க அந்த டைமில்.
ஆமாம். ம். ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ
33 நாள் முடிச்ச அந்த படம் நான் 33 டேஸ்.
33 டேஸ் முடிச்ச அந்த படம். ஆனால் அஜித் நல்லா கோஆப்ரேட்டிவ் ஆர்டிஸ்ட். 7 மணிக்கு காலையில் 7 மணிக்கு ஷார்ப்பாக வந்துடுவாப்பில். அதெல்லாம் ரொம்ப கோஆப்ரேட்டிவான ஆர்டிஸ்ட்டு. அதே மாதிரி Devayani கோஆப்ரேட்டிவ், ஹீராவும் எல்லாருமே நமக்கு அமைஞ்சாங்க அப்படி அந்த படத்தில். அதனால் ஈஸியாக படம் முடிஞ்சுது.
Okay sir. So அவரோட க்ரோத் இப்போ எப்படி சார்? ஏன்னா அவர் வச்சு டைரக்டே பண்ணியிருக்கீங்க ஆக்சுவலாக.
அப்போ தொடரும் அஜித் எப்படி இப்போ அஜித் எங்கே இப்போ எங்கேயோ போயிட்டார்.
எங்கேயோ
அப்புறம் அஜித் டேட் கொடுக்குறாப்புல. முதல் நாள் ஷூட்டிங்கு விக்ரம் சார் உன்னிடத்தில் கொடுத்து படம் எடுத்துகிட்டு இருக்காரு. அதில் நான் ஒரு கேரக்டர் பண்ணிகிட்ருக்கேன். அது இவ்வளோ பெரிய ஹிட் ஆகும்னு எனக்கு தெரியாது. ஏதோ விக்ரம் சார் கூப்பிட்டாரு எங்கள் டைரக்டருக்கு, டைரக்டர் புது வருஷத்தில் எங்கள் டைரக்டர் கோ டைரக்டர் ரவிக்குமார் சார். அதனால மரியாதைக்கு போகிறது. அவர் அன்றைக்கி மேனேஜர் கூப்பிட்டு வச்சு அனுப்பிச்சு நீங்கள் கூப்பிட்றாரு ஒரு ஆஃப் டே வர்றேன். நான் சொன்னேன், இல்லை சார் இது மாதிரி டைரக்ட் பண்ணுறேன் நான், ரொம்ப காலத்துக்கு அப்புறம் தான் அஜித் டேட் கொடுத்துருக்காப்புல, 10 வருஷத்துக்கு முன்னாடி படம் பண்ணி சென்சாராக நின்று போய், அதனால் இப்போ அந்த பேர் கட்டுறோம், ஆனால் வர முடியாது சார் டைரக்டர். இல்லை நீங்கள் ஒரு ஆஃப் டே சொல்லிட்டு வாங்கன்றாரு அவர்.
ம்.
இன்னும் அவர் சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டேன்றாரு. அவர் படம் அவருக்கு. மறுபடியும் போகிற கொஞ்ச நேரத்தில் இன்னொரு ஆள் வரான். அப்புறம் ஃபோன் மாதிரி ஒன்று தராங்க. எது எனக்கு என்னமே புரியல, என்ன டென்ஷன் ஆகிறோம். ஒருத்தர் பார்த்தா அஜித் பின்னாடி வந்து தோளில் கை போட்டுன்னு என்ன பிரச்சனை அப்படின்றாரு.
<laughs>
இல்லைப்பா ஒரு படம் ஒன்று நடிச்சிட்டு இருக்கிறேன், அது படம் பேர் கூட தெரியாது எனக்கு, விக்ரம் சார் படம். அவர் கூப்பிட்ற ஒரு ஆஃப் டே எப்படி நான் போக முடியும் அஜித், நீயே சொல்லுன்னு. சரி போயிட்டு வாங்க அப்படின்ட்டு. ஆஃப் டே அஜித்து, Devayani, ஹீரா உட்காந்துருக்காங்க. இங்கே தான் கோடம்பாக்கத்தில் ட்ரஸ்ட் பொறுத்தர் வீடு தான் ஷூட்டிங்.
ம்.
உட்காந்துருக்காங்க. நான் போய் நடிக்க போகிறேன் ஜெமினி வா எஸ்எஸ் வாசன் ஹவுஸில். அங்கே ஆஃப் டே. அங்கே கார்த்திக் நடிக்கிறார். கார்த்திக் என்னை கிண்டல் பண்ணுறாப்புல. நான் Ramesh Kanna 10 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு படம் கிடச்சிது, நடிக்கிறதுக்கு வந்துட்டியா நீ, நீ எல்லாம் எப்படி டைரக்டர் ஆக? சும்மா இருங்க சார், நானே நொந்து போயிருக்கிறேன், நீங்கள் வேறு கிண்டல் பண்ணாதீங்கன்னு கிண்டல் பண்ணுறாரு அவர் என்ன.
ம்.
அப்புறம் பார்த்தா ஆஃப் டே ஆச்சு. ஒரே ஒரு ஷாட்டு, ரோஜாவை வீட்டு விட்டு அனுப்புவாங்க. நாங்கள் ரெண்டு நானும் கார்த்திக் வந்து நின்று பார்ப்போம், இனி அப்படின்னு போடுவாங்க, அவ்வளோதான். இதுக்கு ஆஃப் டே. ஓடு மறுபடியும் ஓடு ஷூட்டிங் ஸ்பாட்டு போனால் அதெல்லாம் கொஞ்சம் ஒன்றும் இல்லை, அப்பா நடித்தாங்க, படம் எடுத்தாங்க. இது வேறு ஆள்லாம் சம்மதிப்பாங்களா சொல்லுங்கள்? ஏய் நான் வந்திருக்கிறேன், நீ டைரக்ட் பண்ண போறியா, நீ நடிக்க போறியா, டைரக்டர் தானே நீ, அப்படி தானே கேட்பாங்க.
கண்டிப்பா.
ஒன்றுமே கேட்கல அவர். அப்படி ஒரு நல்ல மனசு அவர் அஜித்துக்கு. அதெல்லாம் ஒன்று நடக்க வேண்டிய நேரத்தில் நல்லது நடக்கும். மறுபடியும் அதுதான், நன்றும் தீதும் பிறர் தரவாரா.
Super sir. So அதுக்கப்புறம் நீங்கள் டைரக்ட் பண்ணலாம் கூட நிறைய டைலாக் எழுதுறீங்க. அதுக்கப்புறம் ஸ்டோரி அதை முன்னாடியே சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், ஆதவன்.
உங்களோட ஸ்டோரி தான் அது ஆக்சுவலாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரவிக்குமார் சார் தான் டைரக்ட் பண்ணணும்னு நீங்களே பிளான் பண்ணியிருந்தீங்களா? இல்லை?
அப்படிலாம் கிடையாது. அந்த கதை ஆக்சுவலாக விஜயகாந்துக்கு எழுதின கதை.
ஓ!
விஜயகாந்துக்காக நான் விவேக் நமக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, cinema வுக்கு வர முன்னாடி ஃப்ரெண்டு, ஹியூமர் கிளப்பில் ஃப்ரெண்டு. அப்புறம் நாங்கள் ரெண்டு டாப் டக்கர் சீரியல் பண்ணோம் சன் டிவியில்.
ம்.
பெரிய ஹிட் அது, பெரிய ஹிட்.
ஆமாம், டாப் டக்கர் சீரியல்.
அதில் நாங்கள் ரெண்டும் லாஸ்ட்டில் ஒரு எபிலோக் வருவோம், ஆஸ் எ டைரக்டர் ஆக்டர் பேசுவோம். அது பெரிய ஹிட் அந்த காலத்தில். இப்போ கூட போட்டு பாருங்கள், ரெண்டு பேரும் கிண்டல் அடிச்சுக்குவோம், ரொம்ப பெருசாக ஒர்க் அவுட் ஆச்சு. அப்போ ராவுத்தர்கிட்ட போய் கதை சொல்லி ராவுத்தர் உடனே ஓகே பண்ணி விஜயகாந்த்கிட்ட போய் கதை சொல்ல போனேன். விஜயகாந்த் கதையெல்லாம் சொல்ல வேணாம், தர்மச்சக்கர ஷூட்டிங்கில் போய் சொல்கிறேன். தர்மச்சக்கரத்தில் நான் கோ டைரக்டர் ஒர்க் பண்ணுறேன், அதில் நடிச்சிருக்க ஒரு சீன் கூட.
அப்போ சொல்கிறேன்னே, Ramesh Kanna தெரியும் உங்களை பற்றி, இவ்வளோ படம் வரும் தெரியாதா, ஷூட்டிங் வேலையை பாருங்கன்ட்டார், ஆரம்பிங்கன்ட்டார். கதையே கேட்கல அவர்.
ஆ.
ஆரம்பிக்கணும்னு நான் ஆரம்பிக்கல பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்குள்ளே உன்னிடத்தை கொடுத்த ரிலீஸு. படம் ஒரு பக்கம் குவியுது, நடிப்பு. பிரிமின் நடராஜன் தான் ப்ரொடியூசரை வர வேண்டியது, அவர் ஒரு பக்கம் நடிக்கிறார். அப்புறம் எங்கே படம் எடுக்கிறது? ஜீனியஸ் ஒரு படம் பூஜை போட்டேன் கார்த்திக் வச்சு, அதுவும் போச்சு. நடிக்க போயிட்டேன் ஃபுல்லாக. அப்புறம் என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை, அப்படி போயிடுச்சு. அப்போது எப்படின்னா கேப்டன் எழுதின கதை அதை அப்படியே அப்போ விட்டாச்சு.
ம்.
அதுக்கப்புறம் ஒருத்தர் நான் ஆஃபீஸ் போகிறேன், ரவிக்குமார் சார்கிட்ட ஜாலியாக அப்போ ஆஃபீஸ் போவேன், இப்போ பேசுவேன். அப்போ சொன்னார், இந்த மாதிரி Suriya வுக்கு ஒரு கதை கேட்குறாங்களா ரெட் ஜெயிண்டில், நாங்களும் 6 மாதமாக தேடின கதை கிடைக்கல, அவன் வேறு படத்துக்கு போக போகிறான், நானும் வேறு படம் கமிட் பண்ண போகிறேன் அப்படின்னு டக்குன்னு அது என்ன நேரமோ இந்த யோசனை வந்துச்சு. நம்ம ஒரு கதை பண்ணோமே, அதை சொல்லி பார்க்கலாமா? ரவிக்குமார் சார் பார்த்தோன்னே நல்லா இருக்கே, நல்லா தான் இருக்கே அப்படின்ட்டார். எனக்கு ஒன்றும் புரியல, ஏன்னா நம்ம இப்படி சொல்லணும், அப்படியே சீன் பை சீன் டைலாக் கூட சொல்லுவோம், பிடிக்காது. சும்மா சாதாரணமாக ஒரு அவுட்டில் என்ன சொன்னோம், பிடிச்சிருச்சு.
ஓகே. ஆ.
உடனே ஃபோன் பண்ணிட்டார் அவர். செண்பகமூர்த்தி தான் கோ ப்ரொடியூசர் அப்போது.
ம்.
அவருக்கு ரெட் ஜெயிண்ட்டு, உதயநிதிக்கும் 2 பேரும் Suriya 3 பேரும் வந்துட்டாங்க. காலைல வந்து கதையை கேட்டுனா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
ஏன்னா அந்த படத்துக்கு முன்னாடி Suriya சாருக்கு ஒரு எப்பிக் படம் அயன்.
அப்புறம் எவ்வளோ பெரிய ஹிட்டு.
பா என்ன மாதிரி படம்! இதுக்கப்புறம் அவரோட கெரியரில் அப்படி ஒரு படம் வராதுன்ற மாதிரி எல்லாருக்குமே தெரியும் சார்.
அவரால் போது
ஏன்னா அந்த படம் வந்த டைமில் ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸாக இருக்கட்டும், Suriya வோட அந்த ஸ்டைலாக இருக்கட்டும், ஆக்டிங் எல்லாமே புதுசு.
ஸ்டைலு, ஆக்டிங் எல்லாமே பெருசு.
ஸோ அதுக்கு அடுத்த படமே ஆதவன் அப்படின்ற ஒரு படம் பண்ணும்போது அவருடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருந்துச்சு?
ஆமாம், எப்படி இருக்கும் சொல்லுங்கள். அதான் சொல்கிறேன், அது ஓகே ஆகிடுச்சு. அதானே அதுக்கு முன்னாடி 6 மாதம் கதையை தேடினாங்க, அவன் கிடைக்கல. Suriya வை சொன்னப்பல, சார் இவ்வளோ கதை கேட்டு இதுதான் சார் ஓகே ஆச்சு, எப்படியா பண்ணிடலான்ட்டார். அப்படி தான் பண்ணோம் அந்த படம். அதுவும் 100 டேஸ் படம், பெரிய ஹிட் ஆச்சு அந்த காலத்துலேயே.
கண்டிப்பாக சார். ஏன்னா அதில் ஃபஸ்ட்டு பாட்டிலேருந்தே டமக்கு டமக்கு டம்மா சாங் வந்து ஐயோ ஒரு மோட்டிவேஷனல் சாங்.
<laughs> ஆ
காலைல வந்து எந்திரிச்சோன்னே ஒரு 5 பாட்டு Suriya சாரோட பிளேலிஸ்ட்லேருந்து கேட்கலாம் அப்படின்னா, அவரோட ஆக்டிங்ல கேட்கலாம்னா அயன் படம் பளபளக்கிற பகலானி சாங், டமக்கு டமக்கு டம்மா, ஒரு வேல் படம் ஃபஸ்ட்டு பாட்டு, சிங்கம் படம், இந்த மாதிரி வரிசையாக சொல்கிறல அந்த பாட்டும் இருக்குது சார்.
ஆமாம், ம், ஆமாம் ஆமாம் ஆமாம். <laughs> அது ஆதவன் வந்துடும்.
ஃபைனலாக உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் cinema அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு லவ் பண்ணுற ஒரு விஷயமா நீங்கள் பார்க்குறீங்க?
அதான்ப்பா சின்ன வயசுலேருந்து ஊறி போச்சு பிளட்டில். வேறு தொழிலும் தெரியாது. வேலை செஞ்சேன், ஹோட்டலில் வேலை செஞ்சேன், ஃபிட்டர் வேலை செஞ்சேன், கார்பெண்டர் வேலை செஞ்சேன். இருந்தாலும் cinema தான் எனக்கு மைண்டில் நிற்கும். மற்ற எதுவும் இப்போ கூட என்னை கூப்பிட்டு ஏதாவது வேலை செய்ய சொல்லி தெரியாது. cinema மட்டும் தான் தெரியும், வேறு எதுவும் தெரியாது.
மறக்க முடியாத உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் மூலயமா நிறைய விஷயங்கள் வந்து ஆடியன்ஸான எங்களுக்குமே கொடுத்துருக்கீங்க.
ம் ம்
ஸோ ஒரு நல்ல என்டர்டெய்னராகவும் இருந்திருக்கீங்க.
Thank you, thank you.
So இன்றைக்கி நம்மளுடைய Oxygen Cinema வியூவர்ஸ்க்காக நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப ஹாப்பியாக பகிர்ந்துக்கிட்டீங்க சார்.
<laughs>
ரொம்ப ரொம்ப happy sir உங்களை மீட் பண்ணது.
Okay, thank you, thank you, thank you very much.
Thank you so much sir.
Thank you. வாழ்த்துக்கள், நன்றி.